Govinda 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 Govinda. என் அன்பு குழந்தையே, இன்று முதல் நீ வேண்டியதை விரும்பியிரு, அதை நான் நடத்தி தருகின்றேன். புரியவில்லையா? முழுவதுமாக கேள். நம்பிக்கையோடும் முயற்சியோடும் ஒரு விஷயத்தை நீ துவங்குகின்றாய். ஆனால் சிறு சறுக்கல் வந்துவிட்டால் அன்றே அப்போதே உன்னுடைய அத்தனை நம்பிக்கையும் வீழ்ந்து விடுகின்றது. என்னால் இது முடியாது, என்னால் எல்லாம் இது முடியாது, ஒருவேளை இது எனக்கானது அல்ல என்றெல்லாம் உன்னுடைய மனதில் குழம்பத் தொடங்கிவிடுகின்றாய். நிதானத்தை இழக்காதவரை வாழ்க்கையில் உனக்கு தோல்வியே இல்லை. இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்துவமான ஆற்றல் உண்டு. உனக்கும் ஓர் ஆற்றல் உண்டு. உன்னுடைய ஆற்றலை மீறி எதுவும் உன்னால் செய்துவிட முடியாது. அப்படியென்றால் நீ செய்வது எல்லாமே உன்னுடைய ஆற்றலுக்கு உட்பட்டதே ஆகும். எனவே உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். உனக்கான ஆற்றலை வாழ்க்கையில் சரியான முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் அது நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பது நிதர்சனம் மகளே. உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து மதிப்பிடாதே. என்னால் இது முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே. உன்னுடைய உணர்வுகள், எண்ணங்கள் மற்றும் செயல்கள் எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி விரும்பியோ வெறுத்தோ தீவிர வட்டம் இடுகின்றதோ அதுவே நடக்கும். இதை பற்றி நீ திரும்ப திரும்ப பேசிக்கொண்டே இருக்கின்றாயோ, எதனை நீ வார்த்தைகளாக வெளிவிடுகின்றாயோ அந்த வார்த்தைகளுக்கும் சில அலைவரிசைகள் உண்டு, சில சக்திகள் உண்டு. உன்னுடைய எண்ணங்களைப் போன்றே உன்னுடைய வார்த்தைகளும். எனவே உனக்கு வேண்டியதை பற்றி மட்டுமே தீவிர உணர்வோடு சிந்தித்தும் பேசியும் விரும்பியும் இரு. நீ நினைத்தது விரைவில் நிறைவேற வேண்டும் என்றால் எது உனக்கு வேண்டுமோ அதை பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டிரு. நான் எனக்கானதை அடைந்துவிட்டேன் என்று வார்த்தைகள் மூலமும் வெளிப்படுத்திக் கொண்டே இரு. உன்னுடைய எண்ணங்களும் வார்த்தைகளும் அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். எனவே உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற, நீ விரும்பியதை அடைய உன்னுடைய அப்பா எனது துணையோடு உன்னால் முடியும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்றோடு உன்னுடைய கஷ்ட காலங்களுக்கெல்லாம் ஒரு முடிவை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கைக்கும் ஒரு விடிவு காலத்தை தந்து விட்டேன் என்றெல்லாமே. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும் அளவிற்கும், உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும் அளவிற்கும் மிகப்பெரிய அதிசயத்தை உன் வாழ்க்கையிலும் வீட்டிலும் நிகழ்த்தப் போகின்றேன்.
அன்புதானே என்னுடைய பலவீனமாக இருக்கின்றது அப்பா. நான் எல்லாவற்றையும் நம்புகின்றேன், எல்லோரையும் நம்புகின்றேன். ஆனால் யாராலும் எனக்கு எந்த புண்ணியமும் இல்லை. எல்லோரும் என்னை ஏமாற்றுகிறார்களே தவிர என் எதிர்பார்ப்பை ஒருபோதும் யாரும் நிறைவேற்றுவதே இல்லையே என்று வருந்தாதே. அன்பால் ஏமாந்தவர்கள் ஒருபோதும் அழிந்தது கிடையாது என் செல்லமே. ஆனால் அந்த அன்பை வைத்து உன்னை ஏமாற்றியவர்கள் ஒரு நாளும் இறுதி வரை நன்றாக வாழ்ந்தது கிடையாது. அவர்களுக்கு உண்டான தண்டனையை நான் பார்த்துக் கொள்கின்றேன். யாரிடமும் உன்னுடைய எதிர்பார்ப்பு இருக்க வேண்டாம் என் தங்கமே. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் தானே ஏமாற்றத்தை கொடுக்கின்றது. நீ ஏன் மீண்டும் மீண்டும் மற்றவர்களை நம்புகின்றாய்? உன்னுடைய Perumal என்னை நம்பு. உன்னுடைய எதிர்பார்ப்புகளை நான் நிறைவேற்றிக் கொடுப்பேன் என்று என்னிடம் மட்டும் உனக்கானதை சொல்லு. எல்லாவற்றையும் உன்னுடைய விருப்பப்படியே நான் செய்து கொடுப்பேன் என்றெல்லாமே. உன்னுடைய நல்ல எண்ணமும் நல்ல செயலும் எப்போதுமே நீ வெற்றி பெறுவதற்கு உனக்கு துணையாய் வந்து நிற்கும். உன்னுடைய ஒவ்வொரு கஷ்டத்திற்கு பிறகும் கண்டிப்பாக மிகப்பெரிய மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில் வந்து சேரும் என்று நான் சொல்லி இருக்கிறேன் அல்லவா? அப்படித்தான் இன்றோடு உன்னுடைய கஷ்ட காலத்தை முடித்து வைத்து மிக பெரும் சந்தோஷத்தை நீ பெறும் அளவிற்கும் உனக்கு இஷ்டமானதாகவே எல்லா விஷயங்களும் நடக்கும்படியும் நான் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். நீ எதையெல்லாம் இழந்தாயோ, எதுவெல்லாம் உன்னை விட்டு விலகிச் சென்றதோ, எதெல்லாம் நடக்காமல் உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்ததோ அதையெல்லாம் நினைத்து கவலைப்படாதே. இழந்த விஷயங்களும் எதிர்பார்த்த விஷயங்களும் வேறொரு வடிவில் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். நானே அதை உன்னை நோக்கி அனுப்பி வைப்பேன் என்றெல்லாமே. உன்னுடைய வாழ்க்கையை வாழும்போதே ரசித்து வாழ்ந்துவிடு. அடுத்து பார்த்து கொள்ளலாம். இப்போது முடிந்த அளவிற்கு உழைப்போம். இப்போது எல்லாம் கஷ்டப்பட்டு விட்டால் நாளை நிம்மதியாக உட்கார்ந்து வாழ்க்கையை அனுபவித்து ரசித்து வாழலாம் என்று ஒருபோதும் யோசிக்காதே. ஏனென்றால் மனிதர்களின் வாழ்க்கையில் எப்போது எது நடக்கும் என்று யாருக்குமே தெரியாததுதானே. எதை எப்போது இழப்போம் என்று தெரியாத மனிதர்களின் வாழ்க்கையில் நாளை வாழ்ந்து விடலாம், நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை செய்து கொள்ளலாம் என்று யோசிக்காதே என்றெல்லாமே. அன்றன்றைய வாழ்க்கையை அன்றன்றே ரசித்து வாழ பழகு. அன்றன்று உனக்கு கிடைத்த விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள பழகு. ஒரு சிலர் உன் மீது குறைகளையும் குற்றங்களையும் சுமத்துகிறார்களே என்று யோசித்து வருத்தப்பட வேண்டாம். அவர்களுக்கு உன் மீது உள்ள அன்பு குறைந்து விட்டதால் தான் அவர்களின் பார்வை முழுவதிலும் உன்னுடைய குறைகள் மட்டுமே தெரிகின்றது. எப்போதும் மற்றவர்களின் குறைகளை தேடி அலையும் மனித மனங்களை நினைத்து நீ வருத்தம் கொள்ளாதே. அவர்களுடைய செயல்களுக்காகவெல்லாம் நீ கலக்கம் கொள்ளாதே என்றெல்லாமே. உனக்கான நல்ல குணத்திற்காக, உனக்கான நல்லதை செய்வதற்காக நான் இருக்கும் போது உனக்கு கெடுதல் செய்கின்ற மற்ற மனிதர்களை நினைத்து நீ ஏன் வருத்தப்படுகின்றாய்? எந்த நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாக வைத்துக் கொள்ள பழகு. அமைதியை விட சிறந்த ஆயுதமும் இல்லை, அதை விட சிறப்பான ஆறுதலும் யாராலும் உனக்கு கொடுக்கவும் முடியாது.
நல்லது நடந்தாலும் அமைதியாக இருந்தால் அது உன்னை உயர்த்தும். கெட்டது நடந்தாலும் நீ அமைதியாக இருந்தால் அது உன்னுடைய மனதிற்கு நிம்மதியை கொடுத்து எல்லா விஷயங்களையும் சரி செய்துவிடும் என்றெல்லாமே. எப்போதுமே முதன் முதலில் செய்யப்படுகின்ற மிகப்பெரிய விஷயங்களெல்லாம் அதற்கான முயற்சியில் தோல்வியை தான் கொடுக்கும். ஆனால் இடைவிடாது தொடர்ந்து முயற்சிகளை செய்யும் போது நீயே எதிர்பார்க்காத வெற்றி மிகப்பெரிய அளவில் உன்னை தேடி வந்து சேரும் என் தங்கமே. இப்போது நடந்த இந்த முயற்சிகளுக்கான தோல்விகளையும் நீ நினைத்தது நடக்கவில்லையே என்று ஏமாற்றங்களையும் நினைத்து வருந்தாதே. உன்னுடைய கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டதல்லவா? இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவதெல்லாம் நல்லதாகத்தான் இருக்கப் போகின்றது. உனக்கு சந்தோஷத்தையும் இன்பத்தையும் கொடுக்கக்கூடியதாகவும் தான் இருக்கப் போகின்றது. இனி வரும் காலங்களில் உன்னுடைய வரும் காலத்திலும் வாழ்க்கையிலும் நான் சொல்லும் இரண்டு விஷயங்களை ஒருபோதும் மறவாதே. மற்றவர்களின் உழைப்பில் நீ உட்கார்ந்து வாழ நினைக்காதே. அதே போல மற்றவர்கள் உன்னை பார்த்து எள்ளி நகையாடும்படியும் உன் பின்னால் கேலி செய்து சிரிக்கும்படியும் நீ வாழாதே என் செல்லமே. உன்னுடைய மனம் விரும்பும் வாழ்க்கையையே நீ மகிழ்வோடும் நிறைவோடும் வாழும்படி நான் செய்கின்றேன். எல்லா விஷயங்களையும் உனக்காக நான் சரி செய்வேன் என் செல்லமே. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எப்போதும் பயந்து கொண்டே இருப்பதைக் காட்டிலும் என்னதான் நடக்கின்றது பார்த்துக் கொள்ளலாம் என்று எதையும் தைரியமாக ஒரு முறை சந்திப்பதே சிறப்பானதாக இருக்கும்.